அரிட்டாபட்டியில் வந்து நல் நல்லுப்பட்டு வயராக்களில் வந்து ஒரு பேர் வைப்பாங்க பிள்ளைகளுக்கு வந்து. அது ஊற்றுன்னு பேரை வைப்பாங்க. அதாவது பாலூற்று, பாலூற்று, தன்னூற்று, நல்லூத்து அப்படின்னு பேர் வைப்பாங்க. அதே மாதிரி இந்த ஊற்றுக்கு பேர் முருங்கை ஊற்று. அதாவது தண்ணி பாறையிலேருந்து முருகி வர்றதுனால முருங்கை ஊற்றுன்னு பேர் வச்சுருக்காங்க. இந்த ஊற்றுல சிறப்பு என்னென்னா தண்ணி வந்து நல்லா பியூர் இதாக இருக்கும். சா தண்ணி குடித்தா மத்தியானம் சாப்பிட மாட்டாங்க ஆடு மாடு மேய்க்கிறவங்க வந்து. ரெண்டாவது வந்து இப்போ அறுபது அறுபது வருடங்களுக்கு மேலே இந்த ஊற்று வற்றினதே இல்லை. மேலே பாறைக்கு மேலே குடை குடை வர மாதிரி உள்ளே குடஞ்சிருது, தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். எப்போயுமே தண்ணி இருக்கும். அந்த காட்டு விலங்குகள் அந்த தண்ணியை தான் தண்ணி தான் குடிச்சிக்கிறோம். பக்கத்தில் இருக்க கிணத்துல தண்ணி ஊற்றினாலும் இந்த ஊற்றுல வந்து தண்ணி வற்றினதே இல்லை. பியூர் ஒயிட்டாக இருக்கும். சாப்பாடு சமைச்சா ரெண்டு மூணு நாள் ஆனாலும் சாப்பாடு கெடாது. அவ்வளோ ஒரு தண்ணி ஒரு உன்னதமான நிலை வந்து. இது வந்து அரிட்டாபட்டியின் தென்பகுதியில் காமங்குளமாக்கி மேற்க வந்து இருக்குது, கொல்லமா அருகில் இருக்குது. இந்த மாதிரி சின்ன சின்ன நிறையா ஊற்று இருக்குது. இந்த ஊற்று வந்து ரொம்ப சுவையாக இருக்கும் தண்ணி. அதுதான் அது பெஸ்ட்டு. பன்னெண்டு மாதமுமே தண்ணி இருக்கும்.